துளாராசிக்கு நாளைக்கு அதாவது ஒன்றாந்தேதி தேதி குரு பயிற்சி பலர் இது வரைக்கும் ஏழில் இருந்த குரு எட்டில் வரப்போகிறார் எட்டு அதாவது எட்டில் வர்றது வந்து அட்டமத்து குரு அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம் ஏன்னா உங்களுக்கு குருவனுடைய பார்வை பலன் நல்லா வலுவாக இருக்குது பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம் விரயஸ்தானத்தை பார்க்குறதுனால சுபவிரயமாக மாற்றுவார் அடுத்தது உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குற விருச்ச அந்த விருச்சகராட்சி தான் தன தனஸ்தானம் அதை பார்க்குறதுனால உங்களுக்கு தன அதுக்கு விரயத்துக்கு ஏற்ற செலவுக்கு ஏற்ற பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பார் அடுத்தது நான்காம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் வீடு கட்டுறதுக்கு செலவு அதாவது பணம் விரையாகாமல் அது வீடு கட்டுறதுங்கிறது ஒரு முதல் அதுக்கு இது லோனை அலைஞ்சால் அது கிடைக்கும் வீடு கட்டுறது கிடைக்கும் அடுத்தது கல்வியில் தான் தடை ஏற்பட்டால் இருக்கும் திருமண தடை நீங்கும் எல்லாம் இதெல்லாம் செலவு தானே அதனால் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து செலவுகளை சுப செலவுகளாக உண்டு பண்ணுவார் அதனால் இந்த வெறும் எட்டாம் இடத்துக்கு குருவனால் எந்த பயமும் இல்லை